முக்கிய செய்தி, சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையானது விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சிறை தண்டனை பெற்றதில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடானது செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் டார்வின். டார்வின், வணக்கம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையானது விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடானது செய்யப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
கடந்த 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் அப்போதைய திமுக அரசு பொறுப்பில் இருந்த போது அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும், குறிப்பாக 1,76,00,000 வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த விசாரணை என்பது நடைபெற்றிருந்தது. இதனையடுத்து இந்த விவகாரத்தில் வேலூரில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றமானது பொன்முடியை அந்த வழக்கிலிருந்து விடுவித்து ஒரு தீர்ப்பை பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்துதான் இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து ஒரு விசாரணையை மேற்கொண்டு அந்த பழைய வழக்குகளை மீண்டும் முதலில் இருந்து விசாரணிப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். மேலும் இந்த வழக்கானது விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பும் கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி வழங்கப்பட்டிருந்தது. அதில் வழங்கிய தீர்ப்பு என்பது அது குற்றவாளி என்று அவர் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதனுடைய விவரம் என்பது டிசம்பர் 21ஆம் தேதி தெரிவிக்கப்பட்டது. அதில் 3 ஆண்டு சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாயும் அபராதமாக விதித்து சென்னை உயர்நீதிமன்றமானது தீர்ப்பளித்திருந்தது. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தண்டனையை தற்போது நிறுத்தி வைக்க வேண்டும் 30 நாட்களுக்கு, ஏனெனில் மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று பொன்முடி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டதை அடுத்து அந்த தண்டனை என்பது 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது பொன்முடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மேல்முறையீட்டு மனுவை பொறுத்தவரைக்கும் சொத்து தொடர்பான முழு விவரங்களை அளித்த பின்பும் அது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் ஆராயாமல் தான் சென்னை உயர்நீதிமன்றமானது இவ்வாறு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தனக்கு விதிக்கப்பட்ட அந்த தண்டனை ரத்து செய்ய வேண்டும், நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பொன்முடி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு என்பது விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இன்றைய தினம் இது ரெஜிஸ்டர், அதாவது உச்சநீதிமன்றத்துடைய பதிவாளருடைய அறைக்கு சென்று அதன் பின்பாக நாளைய தினம் முறையிடுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. ஏனெனில் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று முறையிடுவதற்கான அந்த பட்டியலில் அவர்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்பு என்பது இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. புரியுதா?
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டேவிட். சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற பொன்முடி மற்றும் அவரது மனைவி இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து செய்திகள் சிலவற்றை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பகுதியில் பார்க்கலாம்.